எல்லாருக்கும் வணக்கம். France நாட்டில் ஜூன் மாதம் அல்லது ஜூலை மாதம் விடுமுறை விடுற காலம். கூடுதலாக ஜூலை ஆகஸ்ட் முழுவதுமாக 2 மாத விடுமுறை கிடைக்கப்படும் கோடை விடுமுறை. சரியான கோடையாக இருப்பதால் அந்த 2 மாதமும் பிள்ளைகள் நன்றாக ஓய்வெடுக்கட்டும் என்று சொல்லி விடுமுறை இருக்குது. இது மட்டும்தான் பிரான்ஸ்ல விடுமுறையான்னு சொன்னால் நிச்சயமா இல்லை. பிரான்ஸ்ல நிறைய விடுமுறை இருக்குது. செப்டம்பர் ஆரம்ப காலத்துல பள்ளிக்கூடம் தொடங்கும். அக்டோபர் 15ஆம் தேதி லீவு விட்டு 2 வாரங்கள் விடுமுறை விடும். அதற்கு பிறகு நவம்பர் ஆரம்பத்துல பள்ளி தொடங்கும். அதற்கு பிறகு டிசம்பர் இந்த கிறிஸ்துமஸ் லீவு 2 வாரம் விடும். அப்ப ஜனவரி நியூ இயரோட சேர்ந்து திருப்பி ஜனவரி ஒரு 3, 5 அப்படி அந்த காலப்பகுதியில் திருப்பி பள்ளிக்கூடம் தொடங்கும். மறுபடியும் பிப்ரவரி 15 அந்த காலப்பகுதியில 2 வாரம் விடுமுறை விடப்படும். அதுக்கு பிறகு ஏப்ரல் மே மாதத்துல விடுமுறை விடுவதில்லை. ஏன்னு சொன்னால் மே மாதத்துல நிறைய விடுமுறை நாட்கள் வரும். ஒரு திங்கட்கிழமையோ செவ்வாய்க்கிழமையோ வியாழக்கிழமையோன்னு சொல்லி மே 1ஆம் தேதி லீவு வரும். இப்படியான லீவுகள் என்று சொல்லி அந்த விடுமுறைகள் வரும். இது பிரெஞ்சு மொழியில ஜூர் ஃபெரியே என்று சொல்லப்படுது. ஆங்கில வகுப்புல நான் லீவ் எடுத்துட்டேன். ஜூன் கடைசியில எனக்கு லீவு கிடைச்சது. ஜூன் 21 பிரிட்டிஷ் அசோசியேஷன்ல வேலை செய்யறால எனக்கு அது ஜூன் 21 முடிஞ்சது. எனக்கு செப்டம்பர் ஸ்டார்ட் பண்ணும். சில நேரம் வகுப்பு கொடுக்குற எண்ணப்பாடு எனக்கு இல்லை. ஏன்னா நிறைய என்னால் செய்ய முடியலை. நிறைய வேலைகள், யூடியூப் செய்யணும், டிக்டாக் செய்யணும், கிளாஸுகள் கொடுக்குறேன் நான். மற்ற எங்கட டான்ஸ் அசோசியேஷன் இருக்குது. அதோட நான் அக்கௌண்ட் செய்ததால மறுபடியும் அக்கௌண்ட்ஸ் எடுக்கலாம், திரும்பவும் அதை ஒர்க் பண்ணலாம்னு இருக்கிறேன். புதிய பிரெஞ்சு வகுப்புகளும் தொடங்குறதுக்கு இருக்கிறேன். அதால நான் கொஞ்சம் ஆங்கில வகுப்பை கொஞ்சம் தள்ளி வைக்கலாம்னு யோசிக்கிறேன். என்றால் அதுக்கு நிறைய விதிமுறைகள் இருக்கிறதால அதை ஃபாலோ பண்றது மிக கஷ்டமா இருக்குது. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். என்னடா ஒரு சொந்தக்காரருக்கு சொல்ற மாதிரி எல்லாத்தையும் சொல்லி கொண்டிருக்கேன்னு நீங்க யோசிப்பீங்க. நிச்சயமாக நீங்கள் எனக்கு உறவு, மிக நெருங்கிய உறவுகள், அன்பான உறவுகள். அதனால என்னுடைய விடயங்களை நான் உங்களோட எப்பவுமே பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். இப்படியாக என்னுடைய பிரெஞ்சு வகுப்பு ஜூம்ல வகுப்பு கொடுக்கணும், அது உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். அவர்களை எல்லாம் இணைத்து ஒரு முறை நேரடியாக சந்திக்கலாம் என்றொரு முடிவெடுத்து கிட்டத்தட்ட ஒரு பெரிய ஒரு குரூப் ஒன்று போட்டு இந்த நாள்ல சந்திப்போம் என்றெல்லாம் முடிவெடுத்து இறுதியாக என்னை சந்திக்க முடிந்தவர்களாக 10 பேருக்குள்ள வர முடிந்தது. மிற்றவர்களுக்கெல்லாம் வேலை இருந்தது, பிள்ளைகளை பார்க்க யாரும் இல்லாமல் இருந்தது, அல்லது நிறைய பேர் எனக்கு சொன்ன ஒரு கவலையான விடயம், தங்களுக்கு ரெயின் எடுத்து வர தெரியாது என்று சொன்னது மிக கவலையா இருந்தது. நாங்கள் பிரான்சுக்கு வந்து நீண்ட நாட்களாக இருக்குது, ஆனால் கணவர் இல்லாமல் எனக்கு ட்ரெயின் எடுத்து வர முடியாது, எனக்கு வர தெரியாதுன்றது மிக வருத்தமான விடயமா இருந்தது. எப்படியும் அடுத்த ஆண்டு அவர்களை தனியாக ட்ரெயின் எடுத்து செல்வதற்கு நான் வழி செய்து விடுவேன். அதற்காகத்தான் அந்த வகுப்பு தொடங்கினது. ஒரு ஊக்கம் கொடுக்கறதுக்கும் உற்சாகம் கொடுக்கறதுக்கும் ஒரு சகோதரி மாதிரி அல்லது ஒரு அம்மா மாதிரி இங்கே இருக்கிற ஆண்கள் பெண்கள் எல்லாருமே உறவுகளை இழந்து நாங்கள் எல்லாரும் தூர தேசத்துல இருக்கிறோம். இந்த நாட்டுல வாழ்ற நாங்கள் தான் அவர்களுக்கு உறவுகளா இருக்கணும் என்றதால அவர்களுக்கு ஊக்கம் கொடுக்கும், உற்சாகம் கொடுக்கும், அதாவது நல்ல வழியில ஊக்கமும் உற்சாகமும் கொடுக்கிற வகையில தான் வகுப்புகளோட சேர்ந்து இதையும் கொஞ்சம் கொஞ்சம் துளிகளை போட்டு ஊக்கத்தையும் உற்சாகத்தையும் போட்டு தான் வகுப்புகள் நடக்கிறது. அந்த வகையில் என்னோட சந்திக்க வந்த மாணவர்கள் மாணவிகள் சிற்றுண்டி சந்திப்பாக இருக்கட்டும் என்று சொல்லிட்டு ஆள் ஆளுக்கு ஒன்று ஒன்று செய்துட்டு வாங்க, நானும் சாப்பாடு செய்யணும்னு முடிவெடுத்தாச்சு. முடிவெடுத்துட்டு அங்கு வந்தால் நிறைய பரிசுகள் எனக்காக காத்திருந்தது. நான் எதிர்பார்க்காத விடயங்கள் இருந்தது. அந்த பரிசுகள் வந்து என்ன திக்கு முக்காட வச்சுட்டது. நான் எதிர்பார்க்கல. அவர்கள் வருவதே எனக்கு பெரிய விடயமா இருந்தது. என்னென்னு சொன்னால், நான் இருப்பது 78 டிபார்ட்மெண்ட், அவர்கள் எல்லாம் 93, 94, 91 பரிசுன்ற எதிர்பக்கத்தில் இருக்கிறார்கள். நான் பரிசுன்ற இங்க எதிர்பக்கத்தில் இருக்கிறேன். ரெயின்ல கை குழந்தையோட ஒரு பிள்ளை வந்துருது, கணவனை கூட்டிக் கொண்டு கார்ல வந்திருந்துச்சுன்னா, வேறு சகோதரர்கள் கார்ல வந்துச்சுன்னா இன்னொரு வேறு கணவரை கூட்டிக் கொண்டு வந்தாருன்னு சொல்லி அவர்களால் மட்டுமே வர முடிந்ததால வந்திருந்தார்கள். மற்றவர்களெல்லாம் கவலைப்பட்டார்கள். இன்னொரு முறை அந்த ஒன்று கூடல செய்யுங்கோ, நாங்கள் திரும்பவும் உங்களை எல்லாம் வந்து சந்திக்கொண்டு ஆசைப்படுறோம்னு சொல்லியிருக்கிறேன். அந்த பரிசுகளை தான் உங்களோட காட்டணும்னு ஆசைப்படுறேன். நான் ஏற்கனவே சொன்னால் பரிசுகள் என்று சொன்னால் விலை உயர்ந்ததாக இருக்கக்கூடாது, ஆனால் அவர்களின் கைகளால் செய்யப்பட்டதாக இருந்தால் சிறப்பாக இருக்கும். ஒரு சின்ன குழந்தை என்று சொன்னால் அவர் ஒரு காட்டுல ஏதாவது ஒன்று எழுதி ஒரு காட் போட்டு ஒரு இதயம் போட்டு ஏதோ ஒன்று வரைஞ்சு கொடுத்தா, 2 3 4 5 வயசு பிள்ளைகள் கொடுத்தால் அதுதான் அழகான ஒரு பரிசு. ஏதோ பெரிய விடயங்கள் எல்லாம் வாங்கி கொடுத்தால் அது அவன் அப்பா அம்மா தான் தேர்வு செய்கிறது, பிள்ளை தேர்வு செய்திருக்க மாட்டது. அதே போல என்னட்ட படிச்ச மாணவி அவ நிறைய கை வேலை செய்யறவ, ஆரி ஒர்க் செய்யறவ, நீங்க நிறைய பேர் பார்த்திருக்கலாம் அவ, உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமென்று நினைக்கிறேன். அவட்ட ஆரி ஒர்க் நல்லா கிளீனா செய்யறா, நல்லா இருக்குது. அவ ஒரு குரூப் வச்சே செய்யறா. சில பேர் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டா இருந்தா அவளோட தொடர்பு கொள்ளணும்னு சொன்னா சொல்லுங்க, நான் உங்களுக்கு தாரேன். ஒரு முறை அவ நேரடியா பேட்டி காணவன் நான் இருக்கிறேன். நேர பற்றாக்குறை, நேரம் வேகமாக ஓடுது. இருந்த போதும் நிறைய விடயங்கள் உங்களோட பகிர்ந்து கொள்ளணுன்றதுக்காகத்தான் இந்த பரிசு. பரிசு கொடுத்தவ கூட யோசிச்சிருப்பா, டீச்சர் நார்மலா எது வேண்டாலும் இந்த டிக்டாக்ல வந்து போட்டுருவா, அல்லது முகநூல்ல போட்டுருவா, யூடியூப்ல போட்டுருவா. நான் அந்த பரிசு கொடுத்த நான் அதை பற்றி அவ ஒரு வார்த்தையும் சொல்லலையேன்னு யோசிச்சிருப்பா. என்னுடைய மனதை தழுவிய பரிசு, அவருடைய கையால அழகாக வேலைப்பாடு செய்த பரிசு. இதுக்கு மிஞ்சி நான் சஸ்பென்ஸ் வச்சா சரி இருக்காது. கண்ணை மூடுங்கோ, காட்டுறேன். கண்ணை மூடியாச்சா எல்லாரும்? இப்ப திறந்து பாருங்க. இதுதான் அந்த பரிசு. தானே படம் வரைந்து அதற்கு நூல் வேர்க்கெல்லாம் செய்து, நூலால இந்த வேர்க்கெல்லாம் செய்து, கால் சலங்கை மாதிரி வச்சு கோத்து தச்சு, இங்க கீழே முத்துகள் வைத்து கோத்து தச்சு தான் செய்த பரிசு. ஒரு நடனமாடும் மங்கையின் கால். நிச்சயமாக என்னுடைய கால் இந்த நிறம் இல்லை, ஆனால் எனக்கு நடனம் பிடிக்கும் என்றதால இந்த பரிசை தன்னுடைய கையால செய்து எனக்கு தந்திருந்தா. இந்த நேரம் இல்லை நேரம் இல்லைன்னு நானும் தான் சொல்றேன். ஆனா நான் நிறைய வேலை செய்யறதால நேரம் இல்லை என்று சொல்றேன். என்ன பிரச்சனை என்று சொன்னால், நேரம் இல்லை என்ற விடயத்தோட ஒப்படைக்க இந்த பிள்ளைன்ற கதையை தான் சொல்ல வாரேன். கை குழந்தை ஒன்று வச்சிருக்கிறா, என்னட்ட பிரெஞ்சு படிக்கிறா, இந்த ஆரி ஒர்க் நிறைய செய்யறா. ஆனாலும் என்னை நேரடியாக சந்திக்க வர முடியாமல் இருந்தவர்கள் சொன்ன தடைகளை சொன்ன விடயங்களோட ஒப்பிடும் பொழுது இவருக்கும் அதே தடை இருக்குது. ஏன்னா கணவர் வேலைக்கு போக வேண்டும், கணவரையும் கூட்டிக் கொண்டு சாப்பாடும் ஏதோ செய்து கொண்டு வந்தவர், இதையும் செய்து கொண்டு வந்தவர், அழகான கவிதையும் ஒன்று செய்து கொண்டு வந்தவர். அந்த கவிதையை நான் உங்களுக்கு பின்னுக்கு போறேன்னு பாருங்க. எனக்கு இப்படியெல்லாம் பரிசு கிடைச்சதில்லை, இப்படியெல்லாம் கிடைக்குமான்னு நான் எதிர்பார்த்ததும் இல்லை. உலகத்திலேயே பெருமையான ஒரு பணி ஆசிரியர் பணி. அந்த ஆசிரியர் பணி என்றது ஒரு தாய் தந்தையை விட மேலான ஒரு பணி என்று தான் நான் சொல்லுவேன். மாதா பிதா குரு தெய்வம் என்று தமிழ் மொழியில சொல்லப்படுது. ஆனால் எனக்கு என்னென்று சொன்னால் மாதா பிதாவை விட இந்த ஆசிரியர் தான் மேலோங்கி நிற்கிறார் என்று நான் சொல்லுவேன். எல்லா ஆசிரியர்களையும் இல்லை, ஆனால் நான் உணர்ந்து கொண்டது அதுதான். எதற்காக இப்படி சொல்றேன் என்று சொன்னால், மாதா ஒரு குழந்தையோட எவ்வளவு நேரம் செலவழிப்பார் ஒரு நாளைக்கு, பிதா மாதாவை விட இன்னும் குறைவாகத்தான் செலவழிப்பார். ஆனால் ஒரு ஆசிரியர் காலை 8 மணியிலிருந்து மாலை 5-6 மணி வரைக்கும் பள்ளிக்கூடத்தில் அந்த குழந்தையை பராமரிக்கணும், அந்த குழந்தையை பற்றிய விடயங்களை சேகரிக்கணும், அந்த குழந்தையை உற்று நோக்கணும், அந்த குழந்தைக்கு என்ன வேணும் என்று பார்க்கணும், எது புரிஞ்சுது எது புரியலை என்று விளங்கப்படுத்தணும், அந்த குழந்தைக்கு என்ன நல்ல வழியில போறதுக்கு வாய்ப்பு இருக்குது அதுக்கு ஊக்குவிக்கணும் என்று சொல்லி மாதா பிதாவை விட ஒரு ஆசிரியர், நல்ல ஆசிரியர் கிடைத்திருந்தால், நல்ல ஆசிரியர் கிடைக்க பெற்றால் ஒரு குழந்தை சிறந்த மாணவனாகவும் சிறந்த மனிதனாகவும் இந்த உலகத்துல வருவான். எங்க பார்த்தாலும் நீங்க பாருங்க, ஒரு மாமா மாமி என்று சொல்லி கதைக்கிறதை விட இவர் என்னுடைய ஆசிரியர் என்று சொல்லும் பொழுது எல்லாருக்கும் ஒரு பெருமை வரும். எனக்கும் இப்படியான பல ஆசிரியர்கள் என் மனதில் இன்றும் இருக்கணும். நான் முதலாம் வகுப்பு இலங்கையில் படிக்கும் பொழுதும் இந்தியா தமிழ்நாட்டில் 2 ஆண்டுகள் படித்த நான், அங்கு படிப்பிச்ச எனக்கு ஃப்ளோரா டீச்சர் அப்படியான ஆசிரியர்களும், France நாட்டில் பிரெஞ்சு படிப்பிச்சு தந்த ஒரு ஆசிரியர் என்னை எப்பவுமே முன் வரிசையில் இருத்தி விடுவார். எதற்காக என்று சொன்னால், நான் பிரான்ஸ் வந்து அடுத்த ஆண்டு கத்ரியம் படிக்கிறேன், நான் கத்ரியம் துவாசியம் ஏதோ படிக்கிறேன். அந்த ஆசிரியர் ஒரிஜினல் ஸ்பானிஷ், ஆனால் அவர் கற்றுத்தந்த பாடம் பிரெஞ்சு மொழி. என்னை முன் வரிசையில் இருத்தி விடுவார். எதற்காக என்று சொன்னால், உங்களுக்கு தெரியும் இங்கே மாணவர்களுடைய நிலைப்பாடு சரியான குழப்படி, சரியான மோசமான மாணவர்கள். அப்ப முன்னுக்கு இருந்தால் தான் பாதுகாப்பாக என்னை வைத்துக் கொள்ளலாம் என்பது ஒரு காரணம் என்றாலும், இரண்டாவது காரணம் எனக்கு அதிகம் விளங்கப்படுத்தலாம், மற்றவர்களுக்கு விளங்கப்படுத்தின பிறகு தனக்கு அருகிலேயே என்னை வச்சுட்டு தான் எனக்கு அதிகமாக விளங்கப்படுத்தலாம் என்று சொல்லி மதம் ஃபெர்னந்தாவுக்கு பேர். இன்றும் எனக்கு நினைவு இருக்கிறது. இன்றைக்கு எத்தனையோ 30 ஆண்டுகளுக்கு மேலே ஆயிட்டு, 30-32 ஆண்டுகள் ஆயிட்டுது. மதம் ஃபெர்னந்தா இப்படியான நிறைய பேர் என்னுடைய மனதுல இன்றும் ஒரு தெய்வங்கள் போல இருக்கணும். அதே போல மதம் ஒம்னிக், இவவும் எனக்கு ஒரு பெரிய ஒரு ஆசிரியர் தான்.
கற்றுக் கொடுக்கும் பொழுது அன்பையும் ஊட்டி கற்றுக் கொடுக்கிறார்கள். அதுதான் பெரிய விடயம். நானும் முடிந்தவரை அதைத்தான் செய்கிறேன். கோபம் சில நேரம் வரும், சில நேரம் கோபம் வரும். குழந்தைகளோடு என்னும் பொழுது சொல்வழிகள் காட்டில் கோபம் வரும். ஒரு முறை கடிந்தாலும் அடுத்த முறை ஓஹோ இவர்களுக்கு கடியக்கூடாது, இவர்கள் வேறு என்னத்தையோ எதிர்பார்க்கிறார்கள், அப்ப அவர்களுக்கு அதைத்தான் நாங்கள் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி எனக்கு அது புரிய முடியும். அதுவும் ஒரு வயசும் ஒரு காரணமாக இருக்கலாம். வயசாக ஆக ஆக அந்த புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விடயமும் பக்குவமும் எக்ஸ்பீரியன்ஸும் எங்களுக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸும் வர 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 அந்த ஒவ்வொரு மாணவர்களையும் எப்படி உற்று நோக்க வேண்டும், இவன் எதை எதிர்பார்க்கிறான், இவனிடம் எதை கொடுக்க வேண்டும், எதை கொடுக்கக்கூடாது, இதென்றால் இவன் பிடித்து செய்வான், இப்படி என்றால் இவன் பிடித்து செய்ய மாட்டான் என்ற விடயங்கள் எல்லாம் இருக்குது. அப்படியான பக்குவ நிலைக்கு நான் வந்து கொண்டிருக்கிறேன். வந்து விட்டேன் இல்லை, வந்து படிப்படியாக வந்து கொண்டிருக்கிறேன். அதற்காகத்தான் நான் ஆசிரியர் பணியை சிறந்த பணி என்று சொன்னேன். நான் காட்ட வந்தது இந்த ஓவியத்தை பற்றி, இந்த மனம் கவர்ந்த அழகான ஒரு பெரிய பரிசை பற்றிய செய்தியைத்தான் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள வந்தேன். அதுக்கு நான் ஆசிரியர் பணிக்குள்ள போயிட்டேன். இந்த மாணவிக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை சொல்ற நேரத்துக்காகத்தான் இந்த எடுத்து நான். மிக அழகாக இருக்கு. இந்த ஓவியத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க? உங்களுக்கு இந்த ஓவியம் என்ன சொல்லுது? எனக்கு நடனம் பிடிக்கிறதுன்றதால நடன மங்கையின் பாதம் போல வரைந்து இங்க பாருங்க, இது அந்த சிவப்பு கலர் பூசுறது, அதுக்கும் கூட பிறகு நூலால வேலைப்பாடு செய்திருக்கிறார். மிக அழகான பரிசு. எனக்கு அதான் சொன்னேன், பரிசுகள் வந்து ஒரு பக்கம் பரிசுகள் கிட்ட கிட்ட பெருமையா இருக்குது, இன்னொரு பக்கம் எனக்கு பொறுப்பு அதிகமாகுது. அவர்கள் என்னிடம் கொள்ளும் நம்பிக்கை எனக்கு கொஞ்சம் பயத்தையும் உண்டு பண்ணுது. அவர்களுடைய நம்பிக்கைக்கு ஏற்றவளாக என்னால் இருக்க முடியுமா, செயல்பட முடியுமா என்ற ஒரு எண்ணப்பாடும் வருது. முடிஞ்ச அளவுக்கு முயற்சி செய்வோம். இறைவன் விட்ட வழி, இந்த இயற்கை விட்ட வழி. ஆனால் அழகான இந்த உலகத்தில் அழகான இப்படியான நல்ல உள்ளங்கள் இருக்கேக்க மனம் பெருமை அடையுது. எனக்கு முன்னுக்கு இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற நிறைய ஆசிரியர்களும் நீங்கள் இருக்கிறீங்க. அவர்களுக்கு கூட இந்த பரிசை நான் சமர்ப்பணம் செய்கிறேன். அழகான ஆசிரியர்கள், இன்று பென்ஷன் எடுத்துக்கொண்டிருக்கிற ஆசிரியர்கள், ஆண்பாள் பெண்பாள் நிறைய பேர் மாணவர்களை உங்களோட குழந்தைகளை விட மாணவர்களுக்கு முதலுரிமை கொடுத்து பார்த்திருப்பீங்க. அவர்களுக்கெல்லாம் இந்த சமர்ப்பணம் செய்கிறேன். இந்த மாணவிக்கும் நன்றி கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திப்போம். வணக்கம்.